உன் பிள்ளை ஏற்கனவே இருதார யோகத்தில் பிறந்த பிள்ளைடா. ஆனாலும் சரியாக 20 ஆண்டுகளுக்கு முன்னால உடம்புல ஒரு காயப்பட்ட தழும்பு இருக்கும்பா. இருக்கா? பிள்ளைக்கு இருக்கு காலில். அது ராகு என்னும் ஒரு கிரகத்தாலான ஒரு அடையாள சின்னம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் அடையாளத்துக்காக உனக்கு நான் சொல்றேன். இப்போ இந்த இரண்டு பேரையும் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து வச்சா போதுமா? கண்ண முடிக்கா. பௌர்ணமி முன்னால ரெண்டு பேருடைய போட்டாவையும் கொண்டு வா. இனிமையா வாழ வைக்க. ஆம்பளை பையன் பிறப்பான், ஏத்துக்கா. கர்மசாமிக்கு கோவில்பட்டி,
கோவில்பட்டி பக்தராங்க. கோவில்பட்டி,
கோயில்பட்டி, சாத்தூர் கோயில்பட்டி, கோயில்பட்டி, சாத்தூர், முத்துலிங்காபுரம் வரலாம். நாலாட்டின் புத்தூர். வீட்டு பக்கத்தில் தொலமாடசாமி இருக்காரு. யார் வீட்டு பக்கம் இருக்காரு? வரலாம். ஓடியா. என் மகனே, பையன் எங்க இருக்கான்?
பையன் எங்கள் கூட தான் இருக்கான்.
சரி, அவன் பொண்டாட்டி எங்க இருக்கா?
எங்கள் கூட தான் இருக்கான்.
கால் வந்துட்டு வா, உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தேவையில்லாமல் ஓராண்டு காலங்களாக பணங்கள் விரயமாகி நஷ்டப்பட்டிருக்கு. உண்மையா? அதே மாதிரி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கு. அதையும் சரி பண்ணி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பணம் விரைய கொடுத்த சாமி.
அதனால தான் பணம் விரயமாயிருக்குன்னு சொல்லிட்டோம்ல. அந்த பணத்தெல்லாம் வீடு வந்து சேர்க்கிறேன். இந்த குழப்பம் இல்லாமல் ஆக்கி தரேன். இனிமே யாருக்கும் கொடுக்காத தவறி போயிடும். இந்த வாங்கி தரேன் போ. கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தது யாரு? என்ன பிள்ளை கல்யாணம் முடிச்சுட்டானா? கால் வந்துட்டு வாங்க. ஆனால் உங்களுக்கு இருங்க வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு அவசரப்பட்டா
TN 10 AX 68 67 வண்டி உடனே மாற்றி விடுங்க டிரைவர்.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள அந்த காலத்துல இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா வருது. உண்மையா? இப்போ ஓராண்டுக்குள்ள குடும்பம் கணவன் மனைவிங்கிற ஒரு அந்நியமுனியமான நிலைகள் இல்லாம கொஞ்சம் மன வருத்தத்துக்குரிய செய்தி வீட்டுக்குள்ள நடக்கு. அவைகளுக்கு செய்வன கோளாறு ஒரு காரணம் ஆகும். அதை நீக்கி உன் பிள்ளைகளை ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
மருமக இப்போ இல்லை, இவன் கூட இல்லை.
அதனால் அவள் மருமக வருவாளா?
இப்போ நான் சொன்னது இங்கிலீஷ்லேயே சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன். வர வச்சு தாரேன். 3 முறை என்னைய பார், வெற்றி உண்டு. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்டு வந்த மகன் வாமா, கால் வந்துட்டு வா. Tongue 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 tongue. எந்த ஊர் உனக்கு? எந்த இடம்? அப்படியா? Tongue tongue. யார் நீ? காளியம்மன் இருக்காளா? அந்த கால் வந்துட்டு வா. எல்லாருமே கோயில்பட்டியா புழுனி போய் உள்ளீங்களா? அப்படியா? பரவாயில்லையே, கோயில்பட்டி இவ்வளோ மக்கள் இருக்கீங்களா? கர்மசாமிக்கு என்ன? அவளை கேட்க சொல்லு. என்ன வேணும் உனக்கு?
பிள்ளைய இருக்கிறங்காட்டி சேர்க்க மாட்டேங்காங்க. வேற
யாரும் சேர்க்க மாட்டுக்கு?
இல்லை இல்லை, ரெண்டு பையங்க சேர்க்க மாட்டேங்காங்க.
ரெண்டு பையங்களும் உன்னைய கண்ணை மூடு பார்ப்போம். டங் டங். இன்னொரு தடவை காலை வந்துட்டு வா. ஆ ஆ ஆ. டேய் ஜபா, சோமா இருக்கியாடா? நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரர் எங்கம்மா?
தவறிட்டாரு.
உன் பிள்ளைகள் ரெண்டு பேருமே உன்னைய சேர்க்க மாட்டாங்க.
அப்படித்தான் இருக்காங்க.
அது ஏன் அப்படிங்கிறத விளக்கம் சொன்னா நீ வருத்தப்பட்டுருவ. அவங்களால உனக்கு உதவி பணம் வாங்கி தரேன், ஆனால் உறவு இருக்காது, உதவி இருக்கும். உதவி வேணுமா பணம் வேணுமா?
அது பிள்ளைய எப்படி ஏங்க
சேர்க்க மாட்டாங்க. ஏன் என்கிட்ட கேட்காத, புரியுதா? ஓராண்டு காலம் பொறுமையாரு, ஆறுதலாக இருக்க வைக்கிறேன், உதவி செய்ய வைக்கிறேன். அதுக்கடுத்து அவனே தானா உன் பக்கத்தில் வந்து உட்காருவான். அப்படியே
நான் கொடுத்த பணம் வரல.
வந்துடும். வட்டியும் வாங்கிக்கா, குட்டியும் போட்டுக்கா, போ. கருப்பசாமிக்கு வாப்பா, காலைல வந்து வாப்பா. இந்த யாராவது போலீஸ் கேஸ் எதுவும் இடைப்பட்ட காலத்தில் யாருக்காவது வந்துச்சா கோயில்பட்டியில்? என்ன கேஸு? வீட்டு பிரச்சனை. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களா? என்ன சொன்னாங்க? ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அடிக்கடி விழலையே. போ, பொறுமையா. சரக்கு என்ன வச்சிருக்கியா? என்னத்த வச்சிருக்க? கடலை மிட்டாயா? நான் என்ன குழந்தையா மிட்டாய் தந்து ஏமாத்துத நீ? இந்தானோ உங்கள்கிட்ட தரக்கூடாது, நீர் தின்றுவேரு. இந்தானோ தின்றுவேரு, வச்சுக்கா. இந்த இதை பிற வச்சு. கோயில்பட்டி தானே கடலை மிட்டாய் ஃபேமஸ்ல. என்ன பிள்ளைகள் என்ன படிச்சது?
ரெண்டு பேரும் இன்ஜினியரு. பையனுக்கு
பார்த்துக்கிட்டு இருக்கோம், சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறேன்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம், பதில் சொல்ல மாட்டேங்கான்.
கண்ணை மூடுங்க, கவலைப்படுறீங்களா? மெட்ராஸுக்கு தம்பி போனானா இடையில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால
மெட்ராஸ்ல
மெட்ராஸ்
கோயம்புத்தூர் போனானா? தம்பியுடைய மனசுக்குள்ள ஒரு பெண்ணுடைய எண்ணம் இருக்குன்னா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா?
தாராளமாக செய்வோம்.
அப்ப அவனை கல்யாணம் முடிக்க வச்சுருவோமா? கால் வந்துட்டோம். இவ்வளோ பாரு, ஏ போய் உள்ள நீ வாய் பேச மாட்டேங்க,
இல்லை இல்லை இல்லை,
எதுவாக இருந்தாலும்
என்ன நொல்ல நொல்லையா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, இந்த பங்குனியில மங்களகரமான காரியம் நடக்கும், வெற்றி உண்டு.
குழந்தைக்கும்
பொண்ணுக்கு குழந்தையில 3 வருஷம் ஆச்சு.
குழந்தைக்கும் குழந்தை இல்லை.
கண்ணை மூடு பார்ப்போம். பௌர்ணமி கூட்டு வா, குழந்தை பாக்கியம் தாரேன். இந்தாங்க
பையனுக்கு இந்த மாதம் முடிஞ்சிருமில்ல.
பங்குனி வா, வாமா பக்கத்தில் பங்குனி மாதம் முடிச்சு தாரேன், வெற்றி உண்டு.
பொண்ணுக்கும்
ஒரே வார்த்தை தான். கருப்பசாமிக்கு முத்துலிங்காபுரம் போயிடாத. அப்பா என்னப்பா ரொம்ப கஷ்டமா இருக்க, என்ன எங்கடா கட் பண்ணியிருக்க? பரமசம் கட் பண்ண மாட்டான். யார் இது? ஆ, கால் வந்துட்டு வா. கிழிச்சல் தெரியுதோப்பா? இப்படி ஆளெல்லாம் கூட்டு வந்து ஏமா நேரத்தை எடுக்க? உன் பேரன் சொல்ல கேட்க மாட்டான். அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
திருமணம் ரெண்டாவது தடை முடியுமா சாமி? முதல் தீர்த்து
முத பொண்டாட்டியே ஒழுங்கா வாழலை, இன்னொரு பொண்டாட்டி ஆவணி மாதத்துக்குள்ளே நடக்கும். போயிட்டு வா, அடுத்த கேள்விக்கு இடம் இல்லை, ஓடு. கால் வந்துட்டு வாமா நீ. ஏன்னா உங்கள் வயசுக்கெல்லாம் நான் வாக்கு கொடுத்த முடியாது. என்ன கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
உன்னுடைய பொன்பொருளை எல்லாம் உன் மச்சாங்காரன் சூட்சமமாக வஞ்சகமாக எடுத்து வச்சிருக்கான். அதுக்கு என்னன்னு கேட்டதுக்கு உன்னுடைய கணவனோட அவனுக்கு ஒரு வாக்குவாதம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால் நடந்துச்சு. அதில் உன் புருஷன் அவன் சொல்ல கேட்காம சில நஷ்டங்களை உருவாக்கலாம், இவனுக்கு சரியான பாடம் புகட்டணுங்கிறதுக்காக அவன் எடுத்து வச்சிருக்கான். ஆனால் அதை அவனுடைய பிள்ளைகள் யாரும் அதை ஏற்றுக்கிறதுக்கு விரும்பலை. அந்த பொருளை உனக்கு வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. ஊனேறு செல்வத்து. வேற என்னமா வேணும்?
பையனுக்கு கல்யாணம் ஆகணும் சார்.
உன் பையனுக்கு கல்யாணம். அண்ணா இருக்கே அந்த கேன், அது என்னம்மா அது? அது என்ன கேன்மா பாரு, அது என்ன கேன்? உன் பையன் என்ன தொழில் பார்க்கான்?
மினரல் வாட்டர் சார்.
தண்ணி கேன் மட்டும் இருக்கான். கால் வந்துட்டு வா. 1 2 3 4. என் கண்ணுக்கு அதான் தெரிஞ்சுதோ. இன்னொரு பையன் வந்து அந்த பழம் தெரிஞ்சுது. அதுதான் அவனுக்கு மறைவிடத்தில். உன் பையனுக்கு தொழிலை உருவாக்கி தரேன். 2 இடத்துல இருந்து ஜாதகம் வருது.
சரி சார்.
நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. கல்யாணத்தை முடிச்சு தரேன். பெண்ணோட அப்பன் குடிகார பேரா இருப்பான், சண்டைக்கு வர மாட்டான். வெற்றி ஆக்கி தரேன். போ,
சார், மூத்த மருமக கூட சேர்ந்து வாங்கணும் சார்.
கூட வர வைக்கிறேன். ஏன் கவலைப்படுறேன்? நான் 3 முறை என்னை பார்க்கலாம். போ. கருப்பசாமிக்கு போலீஸ் கேஸ் வாங்க. யார்? சத்தம் கேட்கல? போ கேட்கா. யார் அவங்க? உங்க வீட்டில இருந்து 1 கிலோமீட்டருக்கு எங்கேயாவது சமாதி இருக்கா? இருக்க சமாதி இருக்கா? என்ன சமாதி அது? யார் யார்? முஸ்லீம். டிங் டிங். கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
பாஸ்கர், எனக்கு இப்போ தீபாவளிலேருந்து நேரத்தே சரியில்லை சாமி.
பொறுமையா நீ பேச போறியா நான் பேசணுமா?
சரி சரி சரி
நீ பேசுறதுன்னு சொல்லி மைக்கு தரேன்.
சரி சரி சரி.
2 ஆண்டு காலங்களாக உற்றார் உறவினர்களுக்கும் உங்களுக்கும் பகை ஏற்பட்டதா? மண்மனை சம்பந்தமான குழப்பம். அதற்கு பிறகு இப்போ ஒரு 37 நாட்களாக இவனுடைய உடல்நிலையிலும் மனநிலைகளிலும் கொஞ்சம் குழப்பம். இந்த உடல்நிலை கோளாறு தானா அல்லது வேற எது மாதிரி இயற்கையான நோய், அது தீரும். அதுக்காக செய்வன இவனை வச்சிருப்பாங்க. கோளாறு இருக்கும்னு நினைச்சா அது உன்னுடைய குற்றம். கால் வந்துட்டுவாங்க எல்லாரும். உண்மையை தானக்கா சொல்லணும். பொய் சொல்லலாமாக்கா? நம்ம பொய் சொல்ல அந்த இடத்துல இருக்கலாமாக்கா? அதனால வாடா தம்பி, டாக்டர் என்னடா சொன்னார்? பிளட்டெல்லாம் டெஸ்ட் பண்ணீங்களா?
என்ன பண்ணுங்க?
ரத்தம் டெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பிரச்சனையே கிடையாது. பாசத்தில் உங்கள் ஆத்தாலும் அம்மாவும் உன்னைய குழப்புறாங்கடா. என்ன பண்ணுது உனக்கு?
ஒன்றும் சாப்பாடு மட்டும்
கண்ணமுடு. இன்னைக்கு என் அன்னதானத்தை வயிறார சாப்பிட்ற, இன்னையிலிருந்து சாப்பிடுவேன். நல்ல உடலில் எந்த கோளாறும் இல்லை, இறப்பையில் உன் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆத்தா இந்தா ஆனந்தமாக இருப்பான்.
என் மகன் பெரியவனுக்கு 31 வயசு ஆகுது, அவனுக்கு திருமணம் ஆகணும்.
இது நல்ல கேள்வி. அவனை பௌர்ணமிக்கு கூட்டுவா, திருமணத்தை பற்றி பேசி முடிவு எடுத்து தாரேன்.
சரி சார், வருவனாங்க நான் சொன்னேன்.
விடி. அவன் எப்படி வருவான்? அவன் கெட்டிக்கார பேராச்சே, வருவானா? போயிட்டா. கோவில்பட்டி ஃபைனான்ஸ் தொழில், ஃபைனான்ஸ். மாங்கா திருடி திங்கிற பொண்ணே மாதம் எத்தனையோ. யாருக்கா நீங்க? அந்த அந்த அக்கா, அந்த அக்கா. உன் குடும்பம் பிரிஞ்சு போகாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் உள்மனதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனோ பயம் இருக்கு. அந்த பயம் என்ன? நான் இப்போ பாடுறேனே அந்த பாட்டு தான். பழகிற இடத்துல சொந்த பந்தம்னு உறவாடி அங்க ஒரு வாரிசு மறைபொருளாக உருவாயிடுதுன்னு சொன்னா நம்ம வாழ்க்கைக்கு பாதகமாயிருங்கிற ஒரு தரிசனம், ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் அலையடிக்கும். அந்த நிலை ஏற்படாம உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
28ஆம் தேதி ஒரு பத்திரத்துக்கு பணம் ரெடி ஆகலைன்னு.
அந்த பத்திரத்துக்கு பணம் ரெடி ஆயிரும், வெற்றியாக நடக்கும், எல்லாரும் சேர்ந்து முடிப்பீர்கள், வெற்றி உண்டு. உன் வீட்டுக்காரரே வருவார். இந்தா நலமுடன் இருப்பாய். என்னை பார்த்துட்டு போ மகளே, ஐஸ்வர்யமாக இருப்பாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? கேட்டு பார்ப்போம். குழந்தை வரமா கேட்டு வந்தது யாரு? குழந்தை சம்பந்தமா கோயில்பட்டியில் குழந்தை வரம் சம்பந்தமா கேட்டு வந்திருக்கீங்களா? யாருக்கா? மகளுக்கு. டங்கு டங்கு டங்கு. எங்க இருக்கீங்க கோயில்பட்டியில்? காலில் வந்துட்டு வாங்க அக்கா. கொண்டு மையடுதி. அமைதி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க.
உன்னுடைய எல்லையில துளமான சாமி தெரியுதாரே, இருக்காரா? சரி. 35 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்து இறந்து மரித்து போனதா? அந்த குழந்தையை கும்பிடுறீங்களா? காலில் வந்துட்டுவாங்க. உன் பொண்ணுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், கதிரேசம்னு வை. சனி பகவானுக்கு 8 சனிக்கிழமை விளக்கு போட்டுக்கான், வெற்றி உண்டு. போ. கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்து கோயில்
கோபிச்செட்டிப்பாளையம் பக்தராங்க, கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் வராரு அண்ணன். நீங்க யாருங்க? பிற பேசுவோம், அவ்வளோதான். கோயில்பட்டி அடுத்து உண்டு. கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு.
ஈரோடு பக்தராங்க, ஈரோடு.
நீங்க ஈரோடா? நீ ஈரோடு, நாய் ஈரோடா? நான் நாயை கூப்பிடுறது இல்லையே, ஆளைத்தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். கால் வந்துட்டு வா. நாய் ஈரோடா பேசுறத பாரு, நாய் ஈரோடு. பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம். அப்படியா? நீ தங்கமா? அங்க உட்கார், அந்த காயத்துக்கு அங்க உட்கார், ஈஸியா இருக்கும். நான் திருநீர் அங்க வந்து பூசிடுவோம்ல. என்னடா பரமேஸ்வரா? எங்க முப்பாட்டனுக்கு 3 பொண்டாட்டி. யாருக்கு? எங்க முப்பாட்டன், எங்க தாத்தாவுடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தாவுக்கு. அவருக்கு அடுத்து பிறந்த மகனுக்கு 2 பொண்டாட்டி, அதுக்கு அடுத்து பிறந்த மகனுக்கு 3 பொண்டாட்டி, அடுத்து எங்க தாத்தாவுக்கு 3 பொண்டாட்டி, எங்க பெரியப்பனுக்கு 3 பொண்டாட்டி, எங்க அப்பனுக்கு 2 பொண்டாட்டி, அதுக்கு பிறகு எங்க அண்ணனுக்கு 2 பொண்டாட்டி. என்ன இப்படி 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி சொல்லிட்டு இருக்க நினைக்கும்? அதை மாதிரி உன் குடும்பத்தில் உனக்கு உன் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே 2 2 கல்யாணம், 2 2 வாழ்க்கையாக ரெண்டாம் கட்ட நிறைகிற அந்த குடும்பமே சீரழிஞ்சு நிக்கி. உண்மையா இல்லையா? இதுக்கு மனசு காரணமா விதி காரணமா? விதி தான் காரணம்.
மனசு காரணம்னு சொன்னால் நம்மெல்லாம் குற்றவாளி ஆயிடுவோம். அப்போ யார் மேலே அந்த பழியை போட்டால் நம்ம தப்பிக்கலாம்? விதியின் மேலே போட்டால் தான் தப்பிக்கலாம். விதி சரியில்லையா, மதி சரியில்லையா? விதியின் வழியே மதி செல்லும். காலங்கள் சரியில்லாமல் வாழ்க்கையில் ஒரு பிரிவும் ஒரு பிரச்சனையும் தோன்றி கணவனோடு இணைந்து நிம்மதியாக வாழ முடியாத துயரலைகளை நீ அடைந்திருக்கிறாய். அடுத்துள்ள வாழ்வுக்கு என்ன கேள்வி என்பதற்கு பதில் தெரியாமல் கொந்தளித்துக் கொண்டிருப்பாய். ஆனாலும் உங்கள் உள்ளத்தில் அப்பப்பம் தோன்றக்கூடிய மிட்டாய் சாப்பிட்டது மாதிரி உள்ள நட்பின் மூலமாக உங்கள் உள்ளத்தை சமாதானப்படுத்தி பிழையான வாழ்க்கையில் பிழைத்துக் கொண்டிருப்பீர்கள். கால் ஒன்று வரலாம். இந்த ஒரு ஈரோடா என்ன வேணும் வேற உனக்கு இப்போ? கேளு, ஒரே கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
நிம்மதி எனக்கு பிரச்சனை வீட்டில எல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நிம்மதியாவே இல்லை.
யாரு கூட? இந்த அப்படி உன்னையும் திருத்தி தருகிறேன், அவரையும் திருத்தி ஆளுகிறேன். வெற்றி உண்டு. நல்லா இருங்க. வாப்பா, உன் கடனை தீர்த்து தெளிவான முறையில் வாழ வச்சு தாரேன். ஏற்றுக்கொண்ட கடமையை உன்னை நான் ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன். கவலைப்படாத. போலீஸ்காரர் ஸ்டாப்புன்னு சொன்னா பிரேக்க பிடிச்சி நிக்கணும். பாட்டு தெரியுமா? பாட்டு தெரியுமா? தெரியாது. உன் மகனை போலீஸ்காரங்க தேடுவாங்க மகளே, அவனை மனதை அடக்கி தெளிவாக்கி தாரேன். இப்படி நல்லா இருங்க.
சந்தோஷம் சாமி.
ஓகே. கர்மசாமிக்கு பிள்ளைக்கு கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாங்க அக்கா. அடுத்து வீடு சம்மந்தமாக குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? வீட்டுக்கு உள்ள குழப்பம் இருக்குன்னு கேட்கல, வீடு இடம் சம்மந்தமாக குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்தது. கண்ணு ஆத்தா மணி எத்தனை? விழுந்துடா. அங்கே தள்ளிடுமா, அந்த கம்பிக்கிட்டே இருந்துக்கா, ஈஸியாக இருக்கும். போறா பாருங்க. யாருக்குமா திருமணம் முடிக்கணும்?
பெரிய பொண்ணுக்கு தான் கேட்டுருக்கேன் சாமி.
யாருக்கு?
பெரிய பொண்ணுக்கு
அப்படியா? 1 2 3 4 5 6 7 8. படித்து முடிச்சிட்டாளா?
படிச்சு முடிச்சுட்டு வேலையில இருக்காங்க சாமி.
ஏமா அவளுக்கு கல்யாணத்தை பற்றி நீ பேசுனியா?
பேசுனா கோவப்படுறாங்க சாமி,
நான் சொன்னா நீ வருத்தப்படுவியா? அவ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாப்பிள்ளையை நீங்கள் சந்தோஷமாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க, சந்தோஷமாயிருவா.
சொல்லவும் மாட்டேங்கிறாங்க சாமி.
சொல்ல வைக்கிறேன், காலில் வந்துட்டு வா.
வா, வெறும் குத்தாடி பேயம்மா, வா வா வா, பக்கத்தில் உட்கார். இந்தா 30 நாளில் மனம் வெளிப்படும். திருமணத்தை பேசுவோம், பெருமையோடு நடக்கும். நீ பார்க்குற மாப்பிள்ளையை விட அவ உயர்வா இருப்பா. சந்தோஷமா இரு மகளே, ஐஸ்வர்யம் இருப்பாய். சென்று வா.
குலதெய்வம் வீட்டில் இருக்குது சாமி கும்பிட போனால் குலதெய்வம் இல்லைங்கிறாங்க. அது இருக்கா இல்லையான்னு
இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சவன் யார்கிட்ட நீ கேட்ட?
கோயிலில் சாமி ஆடி சொன்னாங்க.
அவர் சொன்னார் ஆடி இருப்பாருன்னு சொல்லியிருப்பாரு. உன் வீட்டில் தெய்வம் இருக்குது, நீ சந்தோஷமா இரு, போ. இன்னொரு தடவை காலைல வந்துட்டாக்கா வரலாம். என்ன வேணும்?
சாமி நிலமனை விற்பனைக்கு இருக்குது அப்பாவுக்கு, அது விற்காம தடையாயிட்டு.
அந்த தடைகளுக்கு காரணம் 2 பேர்கள். அந்த தடையை நீக்கி உனக்கு விலை பேசி வித்து தாரேன். அப்படி
சாமி என் கடன் பிரச்சனை.
இந்தா மகளே, உன் கடன் தீர்ந்துரும். செம்மையாகி என்னைய பார்க்கவா. போ, பௌர்ணமிக்கு வந்துரு.
சரி.
கர்மசாமிக்கு என் பிள்ளை என் சொல்ல கேட்காம அடிக்கடி கோவப்படுது. பிள்ளைக்கு அறிவு இருக்கா? பிள்ளைய பற்றி கேட்டது யாருமா? பைசல். உங்கள் பிள்ளை கோவப்படுதா? என்ன விஷயம்?
அது நிறையா இதுலேயும் கோவப்பட்டு கோவப்பட்டு
கால் வந்துட்டுவாங்க. என்ன கருப்பசாமி அப்படியா? சரியில்லையா? அது வரலாம். உங்கள் வீட்டுக்காரர் எங்கக்கா இருக்காரு?
வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
அவங்க வீட்டு சொத்துக்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குது?
சொத்து வீடெல்லாம்.
உங்களுக்கு உரிமை இல்லாமல் போச்சா? சரி, காலில் வந்துட்டு வாங்க. வரலாம்.